எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பதில் அதிக சந்தோஷம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து சுகமாய் நடத்துவாராக. கர்த்தர் அந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் முப்பத்தி மூன்று இருபத்தி மூன்று சொல்லுகிறது, கர்த்தருடைய தயவினாலே திருப்தி அடைந்து அவருடைய ஆசீர்வாதத்தினாலே நிறைந்திருப்பான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தருடைய தயவினாலே திருப்தி அடைந்து அவருடைய ஆசீர்வாதத்தினால் நீங்கள் நிறைந்திருப்பீர்கள். கர்த்தருடைய தயவு இருக்கிற இடத்தில் ஆசீர்வாதம் நிச்சயம் இருக்கும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கிற இடத்தில் தயவு நிச்சயம் இருக்கும். எவ்வளவோ பிரயாசங்களை நீங்கள் படலாம், ஆனால் கர்த்தர் ஒரு காரியத்தை அங்கீகரித்து ஆசீர்வதிக்காமல் நம்முடைய கரத்தில் எதுவுமே நாம் பெற்றுக்கொள்ள முடியாது, எதையுமே நாம் அனுபவிக்க முடியாது. அவர் கட்டளை கொடுத்து அவர் கொடுத்தால் மாத்திரம்தான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். பிரியமானவர்களே, என்னால் சாதிக்க முடியும், நான் அதை செய்து விடுவேன், நான் இதை பண்ணிடுவேன், அதை பண்ணிடுவேன், என் ஆள் பலம் தெரியுமா, எனக்கு இது தெரியுமா, அது தெரியுமா என்று சொல்லி கதை சொல்வது அல்ல. ஆண்டவர் வா வார்த்தை அழகாய் சொல்லுகிறது, அவருடைய தயவினால் தான் உனக்கு ஆசீர்வாதம் உன் சிரசின் மீது வந்து தங்கும். இல்லை என்று சொன்னால் பொத்தலான பையில் போடுவது போல அநியாய செலவுகள், தேவையில்லாத செலவுகள் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கும். பிரியமானவர்களை, இன்றைக்கும் கர்த்தர் சொல்லுகிறார், அவருடைய தயவு உனக்கு ஆசீர்வாதத்தை நிச்சயம் கொண்டு வரும். உன்மேல் தயவாய் இருந்து அவர் உன்னை ஆசீர்வதிப்பார், உன்மேல் அன்பாய் இருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், உன்மேல் கிருபையாய் இருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். உன்னை மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தருடைய தயவு நமக்கு வேண்டும், அவருடைய ஆசீர்வாதம் வேண்டுமே ஆனால் நீங்கள் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. யோவேல் ரெண்டு இருபத்தாறு சொல்லுகிறது, அதிசயமாய் நடத்தி வந்த தேவனுடைய நாமத்தை துதிப்பீர்கள். அதிசயமாய் நடத்தி வந்த தேவனுடைய நாமத்தை துதிக்க பழக வேண்டும். வாயில தேவையில்லாத சினிமா பாட்டு, தேவையில்லாத சினிமா டியூன்ஸ் போடுறது, தேவையில்லாமல் முணுமுணுக்கிறது, இன்னொருத்தரை சபிக்கிறது, வாயை திறந்தாலும் கேவல கேவலமாக கெட்ட வார்த்தை பேசுறது, அப்படிப்பட்ட வார்த்தையை பேசுறது கர்த்தருடைய தயவும் ஆசீர்வாதம் தங்காது. கர்த்தருடைய வா நம்முடைய வாயில கர்த்தரை துதிக்கிற துதி எழும்ப எழும்ப எழும்ப, அவரை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த, அவரை உயர்த்த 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 உயர்த்த, நிச்சயம் சொல்லுகிறேன், தயவும் ஆசீர்வாதமும் உங்கள் மீது வந்து நிலை கொண்டிருக்கும். நீங்கள் கைவிடப்படுவதில்லை. நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லப்பா. அற்புதங்களின் தெய்வம் அற்புதங்களை செய்வீராக. தடைகளை நீக்குகிறவர் எல்லா தடைகளையும் நீக்குவீராக. தயவுள்ள கரம் இப்பொழுது நீட்டப்படுவதாக, பலப்படுத்துவீராக ராஜா. கிருபை சூழ்ந்திருக்கட்டும். உன்னதமான தேவனுடைய பலன் ஒவ்வொருவரையும் அலங்கரிக்கட்டும். தயவும் ஆசீர்வாதமும் என் பிள்ளைகள் ஒவ்வொருடைய சிரசின் மீதும் இப்பொழுதே இறங்கி வரட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.